Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below. IndiaGlitz வழங்கும் போக்கிரி ஸ்பெஷல் ஷோ. நீங்க தளபதி விஜயோட ஹார்ட்கோர் ஃபேனா? போக்கிரி படத்தை திரும்பவும் தியேட்டர்ல பார்த்து கொண்டாட ஆசையா இருக்கா? அப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான். IndiaGlitz Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிடுங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஷேர் பண்ணி வின் பண்றவங்களுக்கு 1 இல்ல 2 டிக்கெட்ஸ் வழங்கப்படும். அப்புறம் என்ன, வர ஜூன் 21 அன்னைக்கு ரோகிணி தியேட்டர்ல நைட்டு 9 மணிக்கு தளபதி விஜய் அவர்களோட பர்த்டே செலிப்ரேஷனை கொண்டாடி கொளுத்திடலாம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ என் கூட சேர்ந்து வாழ மறுக்கிறார் அப்படின்னு bigg Boss வீட்டோட பொறுப்பாளர் மீது பெண் ஒருத்தவங்க புகார் கொடுத்திருக்காங்க. bigg Boss நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருந்தப்போ அந்த வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த என்கிட்ட நெருங்கி பழகி என்னை கல்யாணமும் பண்ணிக்கிட்டு இப்போ என் கூட சேர்ந்து வாழ மறுக்கிறார், அதனால அவர் மீது நடவடிக்கை எடுத்து என் கூட நீங்க வாழ உத்தரவிடணும் அப்படின்னு தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு புகாரை சென்னை நசரத்பேட்டையை சேர்ந்த பெண் ஒருத்தவங்க வந்து கொடுத்திருக்காங்க. இதனால அந்த புகார் கொடுத்தவங்களையும் புகார் கொடுத்தவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா bigg Boss வீட்டோட பொறுப்பாளர், அவர் பேர் கிரண், இவங்க 2 பேரையுமே விசாரிச்சிருக்காங்க. அந்த விசாரணையின் பேர்ல இவங்க மீது நீங்க உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு பரிந்துரைச்சிருக்கு மகளிர் ஆணையம். bigg Boss முடிஞ்சு 4 மாசத்துக்கு மேலாயிடுச்சு, என்னடா திரும்ப இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்கே, பிக் பாஸை பத்தி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, Vijay TV-ல ஒவ்வொரு வருஷமும் bigg Boss நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சிக்காக அமைக்கப்படக்கூடிய அந்த bigg Boss வீடு வந்து சென்னை பூந்தமல்லி பகுதியில் இருக்கக்கூடிய EVP film city வளாகத்துல தான் அமைக்கப்படுது. 100 நாள் இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடியும் அந்த வீட்டோட செட்டு வந்து கலைக்கப்படுறது கிடையாது. ஏன்னா தமிழ் bigg Boss நிகழ்ச்சி முடிஞ்சதுனால அடுத்தது மலையாள bigg Boss நிகழ்ச்சியும் வந்து பாத்தீங்கன்னா அதே செட்ல தான் நடக்கும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டீரியர்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா சில சில மாற்றங்கள் பண்ணிக்கிடுவாங்க. அந்த மலையாள பிக் பாஸும் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து தமிழ் bigg Boss ஆரம்பிக்கும். இப்படியே தான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மாறிக்கிட்டு இருக்கும். bigg Boss நிகழ்ச்சி நடக்கிற நாள்லையும் சரி, bigg Boss நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடியும் சரி, அந்த வீட்டை பராமரிக்கிறதுக்குனே சில ஊழியர்கள் அங்கேயே தங்கி இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து எண்டமோல் அப்படின்னு சொல்லக்கூடிய மும்பை நிறுவனத்தோட தயாரிப்பு அப்படின்றதுனால வீட்டை பாதுகாக்கக்கூடிய ஊழியர்களையும் அந்த நிறுவனம் தான் பாத்தீங்கன்னா நிர்வகிச்சுட்டு வருது. அப்படி வேலை பார்த்துக்கிட்டு வந்த ஊழியர்கள்ல ஒருத்தவங்க தான் இந்த புகார் கொடுத்த ஒரு பெண். திருமணமாகி கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. bigg Boss வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு வந்த நாட்கள்ல கிரண் அப்படின்றவங்க கூட நெருங்கி பழகி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல கிரண் தன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு அந்த புகார்ல அந்த பெண் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இவங்க 2 பேருக்கும் என்ன பிரச்சனையோ தெரியல, கிரண் வந்து அந்த பெண்ணிட்ட பேசுறதையும் பழகுறதையும் தவிர்த்ததா சொல்லப்படுது. அதனால காவல் நிலையத்துல அந்த பெண் வந்து புகார் கொடுக்க போயிருக்காங்க. அந்த புகார் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாதனால மகளிர் ஆணையத்துக்கு அவங்க வந்து போயிருக்காங்க. மகளிர் ஆணையத்துக்கு போய் இப்படிப்பட்ட ஒரு புகாரையும் கொடுத்திருக்காங்க. சோ இப்படிப்பட்ட புகாருக்கு கிரண் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, Bigg Boss நிகழ்ச்சி நடக்கிறப்பவும் சரி, அதுக்கு பின்னாடியும் சரி, அந்த இடத்துக்கு பொறுப்பாளராக இருந்து அதை கவனிச்சுக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை. அதுக்காக மும்பையை சேர்ந்த எண்டமோல் அப்படின்ற கம்பெனி தான் எங்களுக்கு சம்பளம் தருது. அந்த பொண்ணு வந்து இங்க செக்யூரிட்டியா வேலை பார்த்தாங்க. ஒரே இடத்துல வேலை பார்த்ததால அவங்களும் எனக்கு தெரியும், சில நாட்களா பேசியிருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலியான புகார் தான். bigg Boss அப்படின்ற நிகழ்ச்சியையும் விஜய் டிவியோட பேரையும் கெடுக்கும் நோக்கத்தோட இப்படிப்பட்ட ஒரு போலியான புகாரை அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். விஜய் டிவிக்கு இந்த பிரச்சனைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. போலீஸ் மகளிர் ஆணையத்திலிருந்து என்னை கூப்பிட்டாங்க. அங்கெல்லாம் போய் என்ன தரப்பு பதில சொல்லணுமோ அதை சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். இன்னும் எங்க கூப்பிட்டாலும் நான் விசாரணையை சந்திக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு கிரண் தரப்புல இருந்து சொல்லியிருக்காரு. இப்படி bigg Boss வீட்டை பத்தி இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கும் போது சென்னையில நடந்துகிட்டு இருந்த மலையாள பிக் பாஸும் வந்து பாத்தீங்கன்னா முடிவடைஞ்சிருக்கு. அடுத்தது என்ன, தமிழ் bigg Boss தான். கூடிய விரைவில் தமிழ் பிக் பாஸோட அடுத்த சீசனும் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது. எப்பவுமே வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு bigg Boss சீசனும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க இந்த கண்டஸ்டண்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில லிஸ்ட்டுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால வளம் வந்துகிட்டு இருக்கும். அப்படி நிறைய பேர்களும் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதுல ரெண்டு பேரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து எல்லாராலையுமே சொல்லப்படுது. யாருன்னா குக் வித் கோமாளியில இப்ப இருக்கக்கூடிய சாலின் ஜோயாவும் சரி, அவங்களோட காதலனா இருக்கக்கூடிய டிடிஎஃப் வாசனும். எப்பவுமே bigg Boss கண்டஸ்டண்டா போகக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சையாவும் பேசு பொருளாவும் இருக்கிறவங்க, லைம் லைட்ல இருக்கிறவங்க தான் அதிகமா வந்து கண்டஸ்டண்டா போவாங்க. அப்பதான் டிஆர்பி ஏறும், கண்டென்ட்டும் கிடைக்கும். அந்த வகையில இப்ப நல்ல ஒரு லைம் லைட்ல இருக்கக்கூடிய நபர்கள்ல வந்து டிடிஎஃப் வாசனும் அவங்களோட காதலியுமான சாலின் ஜோயாவும் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள் வந்து சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. டிடிஎஃப் வாசனை பத்தி அறிமுகம் கொடுக்க தேவையே இல்லை. ஏன்னா அவர் தொடர்ந்து நிறைய விஷயங்கள்ல பிரச்சனைகள்ல மாட்டி இப்ப ரீசெண்டா கூட மதுரையில வந்து போன் பேசிக்கிட்டே போனாரு கார் ஓட்டும் போது அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய பிரச்சனைகளை மாட்டி இப்பதான் வெளியே வந்தாரு. ஸோ வெளியே வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு இன்ஸ்டாகிராம்ல, அவங்களும் சாலின் சோயாவும் சேர்ந்து. அதுல கூட அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, சாலின் சோயா கேட்பாங்க, அடுத்து நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது, இனி பைக்கும் ஓட்ட முடியாது, காரும் ஓட்ட முடியாது, நான் வேணா உருண்டு அப்படியே எங்க போகணுமோ அப்படியே உருண்டுகிட்டே போயிடவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனவேதனையோட பேசியிருக்காரு. நம்ம கேட்கும்போது பயங்கர ஜாலியா காமெடியா இருந்தா கூட அவர் பேசும்போது பாவம் ஏன் அந்த மனுஷன் நடந்தா கூட குத்தம் போல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் இவங்க ரெண்டு பேரும் bigg Boss வீட்டுக்குள்ள போனா கண்டிப்பா கண்டென்ட்டுகளுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் bigg Boss வீட்டுக்குள்ள போகணுமா வேணாமா அப்படின்றத அவங்க தான் முடிவெடுக்கணும். ஒருவேளை இவங்க bigg Boss வீட்டுக்குள்ள போனா கண்டிப்பா கண்டென்ட் நிறைய வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரும் bigg Boss கண்டஸ்டண்டா போனா நல்லா இருக்குமா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.